நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசை செய்யலுற்றார் கையில் ஒன்றும் காணமில்லை கழலடி தொழுதுய்யேனல்லால். ஐவர் கொண்டிங்காட்டவாடி ஆழ்கொழி பட்டழுந்துவேனு கொய்யுமாறன்றருளி செய்யீரோணகாந்தன்றழியுளிரே. திங்கள் சங்கு சடைக்கண் மேலோர் திரைகள் வந்து புரள வீசும் அங்கங்கையாளேல் வாய் திரவ கணபதியேல் வயிறுதாரி அங்கை வேலோன் குமரன் பிள்ளை தேவியார் கொற்றட்டியாளால் உங்களுக்கு செய்ய மாட்டோம் ஓணகாந்தன்றழியுளிரே. பெற்ற பொழுதும் பெறாத பொழுதும் பேணியுங்களல் ஏத்துவார்கள் மற்றோர் மற்றோர் பற்றிலரென்றி இறங்கி மதியுடையவர் செய்கை செய்யீர். அற்ற பொழுதும் அலந்த பொழுதும் அவர்காலத்தடிகளும்மை ஒற்றி வைத்திங்குண்ணலாமோ ஓணகாந்தன்றழியுளிரே ஓணகாந்தன்றழியுளிரே. வல்லதெல்லாம் சொல்லியும்மை வாழ்த்தினாலும் வாய் திறந்தொன்றில்லை எண்ணீர் உண்டோம் எண்ணீர் எம்மை ஆழ்வான் இருப்பதென்னீர். பல்லையுக்கப்படுதலையீர் பகலெல்லாம் பொய் பலி திரிந்த பலி திரிந்திங்கொல்லை வாழ்க்கை ஒழிய மாட்டி ஓணகாந்தன்றழியுளிரே. கூடி கூடி தொண்டர் தங்கள் கொண்ட வாணி குறைபடாமே ஆடிப்பாடி அழுது நெக்கங்கன்புடையவர்க்கின்பமோரீர். தேடி தேடி திரிந்தைத்தாலும் சித்தமென்பால் வைக்க மாட்டீர் ஓடிப்போகீர் பற்றுந்தாரீர் ஓணகாந்தன்றழி ஓணகாந்தன்றழியுளிரே. வாரிருங்குழல் வானடுங்கள் மலைமகள் மதுவிம்மூகொன்றை தாரிருந்தடம் மார்பு நீங்க தையலாளு தையலாளுலகுய்ய வைத்த காரிரும்பொழிற்கச்சி மூதூர் காமக்கோட்டம் உண்டாக நீர் போய் ஊரிடும் பிச்சை கொள்வதென்னே ஓணகாந்தன்றழியுளிரே. பொய்மையாலே போது போக்கி புறத்தும் இல்லை அகத்தும் இல்லை மெய்மை சொல்லி ஆழ மட்டீர் மேலை நாளொன்றிடவுங்கில்லீர். எம்மை பெற்றால் ஏதும் வேண்டீர் ஏதும் தாரீர் ஏதும் மோதீர் உம்மை என்றே எம்பெருமானோணகாந்தன்றழியுளிரே.
வலயம் வைத்த கூற்றமிவான் வந்து நின்ற வார்த்தை கேட்டு சிலையமைத்த சிந்தையாலே திருவடி தொழுதுய்யேனல்லா கலையமைத்த காமச்சற்ற குரோதலோப மதமவர் மதமருடை உலையமைத்திங்கொன்ற மாட்டேனோணகாந்தன்றழியொளிரே. வரமகி திருவடிக்கு பணி செய்துண்ட பெறுவதென்னே ஆரம்பாம்பு வாழ்வதாரூர் ஒற்றியூரேலும் மதன்றி தாரமாக கங்கையாளை சடையில் வைத்த அடிகளுந்தோம் உருங்காடு உடையுந்தோலே ஓணகாந்தன்றழியுளிரே. ஓவணமேலேறுதொன்றேறும் ஓணகாந்தன்றழியுளார்தம் மாவணஞ்செய்த ஆளுங்கொண்ட அரைதுகிலொடு பட்டு விக்கி கோவணமேற்கொண்ட வேடங்கோவையாக வாரூரன் சொன்ன பாவணத்தமிழ் பத்தும் வல்லார்க்கு பறையும் பறையும் தான் செய்த பாவந்தானே.